எபேசுவிலே பவுல் ஊழியம் செய்ததாக வேதவசனம் தெரிவிக்கிறது. இந்த எபேசு புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களால் ஆராயப்பட்டிருக்கிறது. இங்கே தியானாளின் கோவில் இருந்ததாக வேதவசனம் தெரிவிக்கிறது. இந்த தியானாளின் கோவில் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தியானாளுடைய சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எபேசுவில் தான் யோவான் பவுல் ஆரம்பித்த சபைக்கு போதகராயிருந்து இந்த எபேசுவிலே சபையை நடத்தி வந்திருக்கிறான். இப்போது புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த யோவானுடைய தேவாலயத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள் எபேசுவிலே. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனும் இயேசுவின் பிரிய சேஷனுமாகிய யோவானுடைய கல்லறையை தியானாளுடைய கோவிலுக்கு வடக்கே கண்டுபிடித்திருக்கிறார். மெலித்தா என்ற தீவிலே பவுல் ஊழியம் செய்ததாக வேதவசனம் தெரிவிக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சிசேரியாவிலிருந்து ரோமாபுரிக்கு கப்பலில் பிரயாணப்பட்டு செல்லும் போது கப்பல் சேதத்தில் அகப்பட்டு அவனும் அவனோடு இருந்த உடன் பயணிகளும் மெலித்தா என்ற தீவில் கரை சேர்ந்தார்கள் என்று அப்போஸ்தல நடவடிக்கைகள் 27, 28 அதிகாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த தீவின் தலைவன் பெயர் பிபிலியு என்று வேதவசனம் தெரிவிக்கிறது. இந்த மெலித்தா தீவில் நடந்த சம்பவம் உண்மையா? இந்த தீவின் தலைவன் பிபிலியு குணமாக்கப்பட்டதாக வேதம் தெரிவிக்கிறது. இந்த மெலித்தா தீவிற்கு ஆதாரம் உண்டா? இன்றைக்கு மால்டா என்று இந்த தீவு அழைக்கப்படுகிறது. இதிலே புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களின் பெயர்கள், வருடங்கள் அனைத்தையும் என்னால் கொடுக்க முடியும். 1963ஆம் ஆண்டு, 66ஆம் ஆண்டுகளில் சபாட்டினோ மொஸ்காட்டி என்பவர் தலைமையிலே, பெயரை கேட்டாலே இவர் இத்தாலி தேசத்தை சேர்ந்தவர் என்பது படித்தவர்களுக்கு புரியும். இந்த மெலித்தா தீவிலே டால் சில்க் என்ற இடத்தில் ஆராய்ச்சி செய்த போது ஜூனோ என்ற தெய்வத்திற்கான ஒரு கோவிலை புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தார்கள். ஜூனோ என்ற தேவாலயத்தில் ஜூனோவிற்கு வழிபாடு பின் நின்று போய்விட்டதாம். காரணம் என்ன? அதே இடத்தில் 4ஆம் நூற்றாண்டு காலத்து ஒரு தேவாலயத்தையும் கண்டுபிடித்திருக்கிறார். காரணம், பவுல் அங்கு பிரசங்கிக்க ஆரம்பித்ததினாலே பிறகு அங்கு வழிபாடு நின்று விட்டதாம். பவுலின் காலத்தைச் சேர்ந்த ஞானஸ்நான தொட்டி ஒன்றை இப்போது புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் மெலித்தாவில் உள்ள டாசல்கு என்ற இடத்தில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். 4ஆம் நூற்றாண்டு பெரிய ஞானஸ்நான தொட்டியை கண்டுபிடித்திருக்கிறார்கள். தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், பவுலின் நாட்களிலெல்லாம் முழுக்கித்தான் ஞானஸ்நானம். புதைபொருள் ஆராய்ச்சி மற்றவர்களுக்கு மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்களுக்கும் உறுத்துகிறது. அன்றைய ஞானஸ்நான தொட்டி ஒரு சிறிய கிண்ணத்தில் இல்லை என் அன்பு சகோதரனே.
பவுலின் காலத்தின் ஞானஸ்நான தொட்டி இன்றைக்கு புதைபொருள் ஆராய்ச்சியின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு உனக்கு நீ மூழ்கி ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்பதை அறிவுறுத்தி கொண்டிருக்கிறது. சபைகள் திருந்தட்டும் என்று சபைகளுக்கு நான் சொல்லுகிறேன். இது கடைசி காலம். ரட்சிப்பின் செய்தியை தைரியமாய் சபை மக்களுக்கு பிரசங்கியுங்கள். மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க வேண்டிய கட்டளையை சொல்லுங்கள். பரிசுத்தாவியின் நிறைவை சொல்லுங்கள். சத்தியத்தை சத்தியமாய் பிரசங்கியுங்கள். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் அதற்கான வெகுமதிகளோடு நமக்காய் வரப்போகிறார். சிலுவையின் வடிவம் பொறிக்கப்பட்ட 2 செங்கற்கள், 3 கிறிஸ்தவ தேவாலயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இன்னொரு இடத்தில் அதே தீவில் பவுலஸ் என்ற வார்த்தையும் உடைந்த கப்பலின் உருவமும் பொறிக்கப்பட்டிருந்த கல்வெட்டு ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு கல்வெட்டிலே மெலித்தா தீவிலே மெலித்தா தீவின் தலைவனின் பெயர் பிபிலியு என்ற பெயரும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் சொன்ன கருத்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் புதைபொருள் ஆராய்ச்சியின் படி சரியாயிருப்பதற்காக என் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். மாபெரும் சுவிசேஷத்தை, இவ்வளவு மாபெரும் நம்பிக்கையை பெற்ற இந்த ஜனத்தை காட்டிலும் பாக்கியமும் சீரை பெற்ற ஜனம் வேறு எதுவாயிருக்க முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. பவுலினுடைய ஊழியத்திற்கு புதைபொருள் ஆராய்ச்சி சான்று. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்திற்கு சான்றுகள் உண்டா? இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்திற்கு புதைபொருள் ஆராய்ச்சிகள் கொடுத்திருக்கிற சான்று. இன்னும் ஒரு சில சான்றுகளை நான் அடுக்கப் போகிறேன். 38 வருடம் வியாதியாயிருந்த ஒரு மனிதனை இயேசு சுகமாக்கின சம்பவம் வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பெதஸ்தா என்ற குளத்தின் அருகே இந்த அற்புதம் நடந்ததாக வேதத்தில் வாசிக்கிறோம். பெதஸ்தா என்ற பதத்திற்கு இரக்கத்தின் வீடு என்ற அர்த்தம். பெதஸ்தா குளம் புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டதா? எருசலேம் வாசல்கள் உள்ள நகரம். அவற்றின் ஒரு வாசலின் பெயர் ஆட்டுவாசல் என்பதாகும். இந்த ஆட்டுவாசலின் அருகே தான் இந்த பெதஸ்தா குளம் இருந்ததாக வேதம் தெரிவிக்கிறது. இந்த பெதஸ்தா குளத்தை சுற்றி 5 மண்டபங்கள் இருந்ததாக வேதம் தெரிவிக்கிறது. இங்கேதான் 38 வருடமாய் வியாதியாயிருந்தவனை இயேசு கிறிஸ்து குணமாக்கினார். இன்றைக்கு எருசலேமிலே ஆனியின் தேவாலயம் என்ற ஒரு தேவாலயம் இருக்கிறது. இந்த தேவாலயத்தை நானும் பார்த்துவிட்டு வந்திருக்கிறேன். இந்த தேவாலயத்திற்கு அருகே புதைபொருள் ஆராய்ச்சி நிபுணர்கள் தோண்டி சென்ற போது ஒரு குளத்தை கண்டுபிடித்தார்கள். குளத்திற்கு இறங்கி செல்வதற்கான படிக்கட்டுகள் பிறகு கண்டுபிடிக்கப்பட்டன. பிறகு அந்த குளத்தை சுற்றி மண்டபங்களும் அவற்றின் வாசல்களும் கூட இடிந்த நிலைமையிலே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கண்டெடுக்கப்பட்ட மண்டபங்களும் வாசல்களும் முதலாம் நூற்றாண்டு காலத்தை சேர்ந்ததுதான் என்பது இப்போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பெதஸ்தா குளம் புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு இஸ்ரேல் தேசத்திற்கு சுற்றுலா பயணிகளாய் கடந்து செல்லுகிற ஒவ்வொருவருக்கும் காட்ட தவறப்படாத ஒன்று இயேசு கிறிஸ்து அற்புதம் நிகழ்த்திய பெதஸ்தா குளம். கண்டு வந்த நாங்கள் சாட்சி கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் அற்புதத்திற்கு சாட்சி கொடுக்க பெதஸ்தா குளம் இன்றைக்கு எருசலேமிலே நிற்கிறது. நிற்கிற அந்த பெதஸ்தா குளம் இயேசு கிறிஸ்துவின் அற்புதத்திற்கு மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்பதற்கு சான்று பகர்ந்து கொண்டு நிற்கிறது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவன்.
இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புதம், முதல் அற்புதம் கானாவூரிலே நடந்ததாக வேதவசனம் தெரிவிக்கிறது. கானாவூரிலே திராட்சை ரசம் குறைவுபட்ட போது அந்த குறைவை இயேசு நிறைவாக்கினார். யோவான் 2:6 யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க 6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது என்று வேதவசனம் கூறுகிறது. கானாவில் புதைபொருள் ஆராய்ச்சிகள் நடைபெற்றன. ஒரு சிலர் சொன்னார்கள், இப்படிப்பட்ட கற்சாடிகள் வசதி நிறைந்தவர்கள் வீட்டில் தான் இருக்கும், இயேசு சென்ற வீட்டிலே இது இருந்ததாக சொல்லப்படுகிற கருத்து தவறு என்று சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கருதி வந்தார்கள். ஆனால் புதைபொருள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போது வேதவசனத்தில் உரைக்கப்பட்ட அதே கற்சாடிகள் திரளாய் எல்லா வீடுகளிலும் இருக்க கண்டுபிடிக்கப்பட்டது. கானாவூரின் அற்புதம் உண்மை, பெதஸ்தாவிலே நடந்த அற்புதம் உண்மை, பவுல் மெலித்தா தீவிலே செய்த அற்புதங்கள் உண்மை, எபேசுவிலே பவுலின் கையினால் நடந்த அடையாளங்கள் உண்மை, தானியேல் சிங்க கெபியிலே காப்பாற்றப்பட்டது உண்மை, அக்கினி சூளையிலே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போடப்பட்டதற்கு புதைபொருள் ஆராய்ச்சி சான்று பகர்ந்திருக்கிறது. சூசான் அரண்மனை எஸ்தரின் வாழ்க்கைக்கு சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது. மெகிதோவின் அரண்மனை சாலமோனினுடைய அரண்மனையை காண்பித்துக் கொண்டிருக்கிறது. எரிகோவின் கோட்டை சுவர்கள் விழுந்ததற்கு எரிகோ நகரம் சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது. ஊர் என்ற நகரம் ஆபிரகாமின் பூர்வீகத்திற்கு சான்றுகளை அளித்துக் கொண்டிருக்கிறது. மாராவும் ஏலிமும் இஸ்ரவேலரின் கானானின் யாத்திரைக்கு சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, உன்னுடைய மாராவையும் தேவன் மாற்றுவார் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது என் அன்பு சகோதரனே.
Please subscribe.